நான் இவ்வளவு நாளா நினைச்சேன் இந்திய அரசியல்ல தான் அங்க இங்க பல கிறுக்கங்க இருக்காங்க. சில கிறுக்கங்க டெல்லியில இருக்கான், சில கிறுக்கன் சென்னையில இருக்கான், சில கிறுக்கன் தூத்துக்குடியில உட்கார்ந்து இருக்கான். இப்படி நான் நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது, எல்லா கிறுக்கனுக்கும் மூணு புள்ளி ஒரே கிறுக்கன் அமெரிக்கால இருக்கிறான் ட்ரம்ப். அவன் நம்ம நாட்டு பொருட்களுக்கு ஐம்பது பெர்சன்ட் வரி விதிச்சிருக்கான், இருபத்தஞ்சு பெர்சன்ட் வரி, இருபத்தஞ்சு பெர்சன்ட் அபராதம். இதை இதை யார் சரி செய்ய முடியும்? இதை யார் சரி செய்ய முடியும்? எப்படின்னா manmogansigh ஆட்சி நடக்கிறப்ப அணு ஆயுத பரவல் தடை சட்டம்னு நியூக்ளியர் ட்ரீட்டின்னு ஒண்ணு கொண்டு வந்தான். எல்லா நாடுகளையும் கையை முறுக்கணும், இந்தியாவையும் கையை முறுக்கணும், கையெழுத்து போடுங்க அப்படின்னு. அப்ப இருந்த manmogansigh அரசாங்கம் அது கையெழுத்திட்டது அமெரிக்காவுக்கு பயந்து. அப்ப தமிழ்நாட்டுல முதலமைச்சர் நம்ம ஐயா கலைஞர் இருந்தார், முத்தமிழ் அறிஞர், முத்தமிழ் விற்றவர், வித்தகர் அல்ல முத்தமிழ் வித்தவர், முத்தமிழ் வித்தகர் இல்ல முத்தமிழ் வித்தவர். அப்ப ஐயா சொன்னாரு, கலைஞர் ஐயா, இது அமெரிக்க அணு சட்டம் என்பது மிகப்பெரிய அப அபாயம் என்பது உண்மை, ஆனால் அதில் கையெழுத்திடாவிட்டால் இந்தியாவுக்கு பெரிய அபாயம் என்பது உண்மைன்னாரு. இது யாருக்காவது புரியுதா உங்களுக்கு? எனக்கு புரியல. அரசியல் எவ்வளவு இருந்தாலும் அந்த சட்டமும் அபாயமா, அதுல கையெழுத்து போடாட்டி இந்தியாவுக்கு அபாயமா, அதனால manmogansigh கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு என்ன தெரியுமா, இந்தியாவில கம்பீரமாக பிரதமர் நாற்காலியில் ஒரு சிங்கம் அமர்ந்திருக்கிறது. நீ ரஷ்யாவிலிருந்து என்ன இறக்குமதி செய்யக்கூடாது, இல்லைன்னா ஐம்பது பெர்சன்ட் நான் வரி போடுவேன்னு சொல்லும் போது நான் யார்கிட்ட இருந்து ஆயில் வாங்கணும்ன்றதை நீ தீர்மானிக்க முடியாது என்று கர்ஜிக்க சிங்கம் அமர்ந்திருக்கிறது. இன்னைக்கு நரேந்திர மோடி முடியாது, உன்னால என்ன முடியுமோ பாரு. ஏன் அப்படி ஒரு வலிமையான நிலைமையில நாம இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு பாதிப்பு வரத்தான் செய்யும். நம்ம பொருட்கள்லாம், குறிப்பா டெக்ஸ்டைலுக்கெல்லாம் ரொம்ப பெரிய, ஜவுளித்துறைக்கு பெரிய கஷ்டம் வரத்தான் செய்யும். ஆனால் நூத்தி நாற்பது கோடி மக்கள் கொண்ட ஒரு தேசம், ஏற்றுமதியை மட்டுமே நம்பியிராத ஒரு தேசம், நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கான உணவு, உடை, கல்வி, மருத்துவம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நமக்கான வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவைகள், இதை நிறைவேற்றுகிற ஒரு அரசாங்கம், பொருளாதாரம், வர்த்தகம் இருந்தாலே இந்த நாட்டினுடைய ஜிடிபி எங்கேயோ உச்சத்துல இருக்கும். இது அமெரிக்காவுக்கும் நமக்கும் நடக்கிற வர்த்தகம் ரெண்டு சதவீதம் தான். ஜிடிபியில ரெண்டு பெர்சன்ட் தான். ரெண்டு பெர்சன்ட்ன்றது பாதிப்பு தான், பெரிய பாதிப்பு தான், நான் மறுக்கவில்லை. ஆனாலும் இதை சமாளிக்க ஒரு பிரதமர் இருக்கிறார் என்பதனால்தான் ட்ரம்ப் இப்படி அறிவிச்சாலும் கூட நல்லா தெரிஞ்சுக்கங்க, புசுக்கு புசுக்குன்னு சில பேருக்கு ரெண்டு சொட்டு மழை பெஞ்சா சளி பிடிச்சிருச்சுமா. என்னடா சளி பிடிச்சிருச்சு? இல்லைன்னு நேற்று ரெண்டு சொட்டு மழை விழுந்தது இல்லைன்னு, அதனால ரெண்டு சொட்டு தான் விழுந்திருக்கும், சளி பிடிச்சிருச்சுன்னு. அது மாதிரி நம்ம ஊர்ல ஒரு வியாபாரம் இருக்கு, ஷேர் மார்க்கெட்டுன்னு பேரு, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ரெண்டு சொட்டு மழை விழுந்தா போதும் சளி பிடிச்சிக்கும், மூணு சொட்டு மழை விழுந்தா காய்ச்சல் வந்துடும், ஏறும் இறங்கும், சின்ன சின்னதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணும். அமெரிக்கா ஐம்பது பெர்சன்ட் வரி வச்சிருக்காங்க ட்ரம்ப். ஷேர் மார்க்கெட்ல எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு பேசினாதான் நரேந்திர மோடியினுடைய தலைமையை உலகம் எப்படி பார்க்கிறதுன்னு தெரியும். இதே இடத்துல manmogansigh நின்றிருந்தா இந்த ஐம்பது பெர்சன்ட் அறிவிப்புக்கு ஷேர் மார்க்கெட் கொலாப்ஸ் ஆயிருக்கு. காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக செயல்படுகிறது. திமுக அரசாங்கம் என்ன சொன்னாலும் காவல்துறை செய்கிறது, நியாயம் பார்ப்பதில்லை. அந்த அனுபவம் நமக்கும் உண்டு. ஒரு திமுக காரன் முகநூல் பதிவுல நரேந்திர மோடி அவர்களை குறிப்பிட்டு, நான் அந்த வார்த்தையை இங்கே சொல்ல தயங்குகிறேன், இருந்தாலும் அதை சொன்னால்தான் அது என்னவென்று உங்களுக்கு புரியும் என்பதனால சொல்கிறேன், மோடி ஒரு முட்டாள் அப்படின்னு போடுறான் முகநூல் பதிவுல, அவனுடைய முகநூல் பதிவுல. அதற்கு பதில் கொடுத்து ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் போடுகிறான், அவங்க கட்சி தலைவரை சொல்லி இவர்தான் முட்டாள் அப்படின்னு போடுறான். புரியுதா உங்களுக்கு? ரெண்டுமே நடந்த விஷயம். அப்படியே அந்த பதிவு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கிறோம். அவன் பிரதமரை சொல்றான், இவன் முதலமைச்சரை சொல்றான், அவ்வளவுதான் வித்தியாசம். முதலமைச்சரை திட்டியதாக இவன் மீது வழக்கு. அவனை வந்து நடுராத்திரியில காவல்துறை கைது செய்து ஸ்டேஷன்ல போய் வச்சிருக்கிறாங்க. அப்ப நாமெல்லாம் போறோம், முதலமைச்சரை அப்படி சொன்னது தவறுதான், சொல்லக்கூடாது. ஆனால் அவர் மீது வழக்கு போடும்போது பிரதமரை அப்படி சொன்னவன் மீதும் வழக்கு போட்டு நீங்க அவனை இங்க காவல்துறை கூட்டிட்டு வந்து இங்க வைக்கணும் ஸ்டேஷன்லன்னு சொன்னா இன்ஸ்பெக்டர் அதை காதுலே வாங்கல. முதலமைச்சர் அப்படி சொல்லிவிட்டா சார், பிரதமரை சொல்லியிருக்காயா? இல்ல, முதலமைச்சரை சொல்லிட்டாரு. அந்த ஏட்டையா பேசல, இன்ஸ்பெக்டர் பேசல, அறிவாலயத்திலிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, அறிவில்லாத இன்ஸ்ட்ரக்ஷன் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய போராட்டம் நடத்தி எஸ்பி வரைக்கும் நாங்க வார்த்தை போர் நடத்தி, கேஸ் போட்டா ரெண்டு பேரும் மேல போடு, ரிமாண்ட் பண்ணா ரெண்டு பேரையும் ரிமாண்ட் பண்ணு, அவன் முதல்ல போட்டது அவன் தான் பதில் போட்டிருக்கான் இவன் சொல்லி மீண்டுட்டு வந்தோம். திமுக காரன் மீது வழக்கு போட்டு விடக்கூடாது என்பதற்காக பிஜேபி காரனை விட்டுட்டாங்க, வேற வழியெல்லாம் விட்டுட்டாங்க காவல்துறை.